Gopi அருகே உள்ள சஞ்சீவராயன் கோயில் பகுதியில் முள்ளம்பன்றியை வேட்டையாடிய சிறுத்தையை கண்டு விவசாயிகள் அதிர்ச்சி. சிறுத்தையை பிடிக்க உருட்டுக்கட்டைகளுடன் களம் இறங்கிய கிராமத்து இளைஞர்கள். கரும்பு தோட்டத்திற்குள் புகுந்த சிறுத்தையை பிடித்து அப்புறப்படுத்த விவசாயிகள் கோரிக்கை. கோபி அருகே உள்ள டிஎன் பாளையம் வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஏராளமான சிறுத்தை, புலி, காட்டெருமை, யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளது. இந்த வனவிலங்குகள் குடிநீருக்காகவும் உணவு தேவைக்காகவும் அவ்வப்போது வன எல்லையில் உள்ள கிராமங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவதுடன் அங்குள்ள கால்நடைகளையும் வேட்டையாடி வருகிறது. அதேபோன்று கோபி அருகே உள்ள சஞ்சீவராயன் குளத்திற்கு நாள்தோறும் குடிநீருக்காக வனவிலங்குகள் அதிக அளவில் வருவது வழக்கம். இந்நிலையில் குடிநீருக்காக குளத்திற்கு வந்து கொண்டிருந்த சிறுத்தை ஒன்று அந்த பகுதியில் இருந்த முள்ளம்பன்றி ஒன்றை பிடித்துக் கொண்டு அருகில் உள்ள கரும்பு தோட்டத்திற்குள் சென்றுள்ளது. அப்போது கரும்பு தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக தோட்டத்தின் உரிமையாளர் சித்தையன் என்பவர் கரும்பு தோட்டத்திற்குள் சென்றபோது சிறுத்தை முள்ளம்பன்றியை வேட்டையாடி கொண்டிருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதை கண்டு சித்தையன் கரும்பு காட்டை விட்டு வெளியேறிய சித்தையன் இது குறித்து டிஎன் பாளையம் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து அங்கு வந்த வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்து கரும்பு தோட்டத்திலிருந்து சிறுத்தையை விரட்ட முயன்றனர். அப்போது வனத்துறைக்கு உதவியாக உள்ளூரை சேர்ந்த கிராமத்து இளைஞர்களும் ஏராளமானோர் அங்கு திரண்டனர். அவர்களும் கையில் ஆளுக்கு ஒரு உருட்டுக்கட்டைகளுடன் சிறுத்தையை கரும்பு காட்டு பகுதியில் தேடினர். நீண்ட நேர தேடுதலுக்கு பிறகு சிறுத்தை அங்கிருந்து வெளியேறியது தெரிந்த நிலையில் வனத்துறையினர் ஏமாற்றத்துடன் திரும்பினர். விவசாய நிலங்களுக்குள் அடிக்கடி வரும் சிறுத்தையை பிடித்து அப்புறப்படுத்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சேதுபதிங்க. நாங்கள் வந்து இங்கே தோட்டத்தில் ஃபாரஸ்ட் பக்கத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. எங்கள் அப்பா தண்ணி காலையில் வந்து தண்ணி கட்ட வரும்போது ஏதோ சத்தம் கேட்டிருக்குது. இப்போ பார்த்தா சிறுத்தை இருந்திருக்குது. ஒரு முள்ளம்பன்னி பிடிச்சி சாப்பிட்டு இருந்திருக்குதுங்க. பக்கத்தால் போகும்போது உரு உருன்னு சத்தம் கேட்டிருக்கு. அதனால் மறுபடியும் நாங்கள்லாம் போய் பார்க்கும்போது சிறுத்தை தான். அதுக்கப்புறம் வனத்துறைக்காரனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ பட்டாசெல்லாம் விட்டு துரத்திட்டு இருக்கிறாங்க. அடிக்கடி இதே மாதிரி வந்து யானை நடமாட்டம், சிறுத்தை நடமாட்டமெல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் சித்தையனுங்க. சஞ்சீவராயன் கோயிலுக்கு பக்கத்தால் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. கரும்பு காட்டுக்குள்ளே வந்து சிறுத்தை இருக்குதுங்க. முள்ளம்பன்னியெல்லாம் பிடிச்சி தின்னு இருந்ததுங்க. நான் தண்ணி கட்ட போனேங்க. பார்த்து பயந்து போயிட்டேங்க. வனத்துறைக்காரர்கிட்ட சொல்ல முடியும். அவங்க எல்லாம் வந்து பார்த்து வானரம் பட்டாசெல்லாம் விட்டு பார்த்துட்டு முடிக்கிட்டு இருக்கிறாங்க.